கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வருக வருகன்னு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 118:20 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகாதென்று கல்லை தலைக்கு முளைக்கலாயிற்று. வேதம் சொல்லுகிறது, நீ ஒரு காட்டொலி மரமாக இருந்தாயா, அந்த காட்டொலி மரத்தை ஒளி மரத்தோடு இணைத்தபடினால அந்த சாரம் உனக்குள்ள இருக்கு. அந்த சாரத்தை நீ அறிந்து புரிந்து அந்த வல்லமை நீ வெளிப்படுத்தும் போது ஆகாதென்ற உன்னை ஒரு ஒளி மரத்துக்குரிய ஆசீர்வாதத்தை உனக்குள் வைத்திருக்கிறாய் என்பதை உன் குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், வேலை ஸ்தலத்தில், வியாபாரத்தில் வெளிப்படுத்தி அநேகருக்கு ஆகாத கல் ஆசீர்வாதத்துக்களை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நீ அதை அப்ளை பண்ணு, அதை பயன்படுத்தி, விசுவாசித்து பேசி, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.